பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள். இன்றைய புனிதர் புனித அருளானந்தர். அருளானந்தர் என அன்போடு அழைக்கப்படும் ஜான் தி பிரிட்டோ 1647ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 1ஆம் நாளன்று போர்ச்சுகல் நாட்டில் உள்ள லிஸ்பன் என்ற நகரில் பிறந்தார். இவருடைய குடும்பம் போர்ச்சுகல் நாட்டு மன்னர் இரண்டாம் பெட்ரோ என்பவருக்கு மிகவும் நெருக்கமான குடும்பம். இம்மன்னரும் ஜான் தி பிரிட்டோவும் மிக நெருக்கமான நண்பர்கள். ஜான் தி பிரிட்டோ சிறு வயதில் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருந்தார். இதனால் இவருடைய அன்னை இவரை தூய சவேரியாரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். சவேரியாரே, என்னுடைய மகன் உயிர் பிழைத்தால் உம்மை போன்று என்னுடைய மகனையும் அருட்பணிக்காக அனுப்பி வைப்பேன் என்றார். அவர் ஜெபித்தது போன்று ஜான் தி பிரிட்டோ உயிர் பிழைத்தார். அதனால் அவருடைய அன்னை அவரை இறைப்பணிக்காக அனுப்பி வைத்தார். கிபி 1663ஆம் ஆண்டு பிரிட்டோ இயேசு சபையில் சேர்ந்து 1673ஆம் ஆண்டு குருவாக அருட்பொழிவு செய்யப்பட்டார். படிக்கின்ற பொழுதே அறிவோடும் ஞானத்தோடும் இருந்ததால் குருமடத்தில் இருந்தவர்கள் இவரை பேராசிரியராக பொறுப்பில் அமர்த்த நினைத்தார்கள். ஆனால் பிரிட்டோவோ, நான் தூய சவேரியாரை போன்று இந்தியாவிற்கு சென்று மறைபோதக பணியாற்ற வேண்டும் என்று தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தினார். இதில் அவருடைய தாய்க்கு நாட்டமே இல்லை. தன் மகன் தன் அருகில் இருந்து இறைப்பணியாற்றினால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தார். ஆனால் தன் மகன் இப்படி தொலைதூர நாடிற்கு சென்று இறைப்பணி ஆற்றப் போவதாக சொல்கிறானே என்று சொல்லி உயர் பதவியில் இருந்த எல்லோரிடமும் சென்று தன் மகனை தடுக்க பார்த்தார். அதற்கு பிரிட்டோ இந்தியாவிற்கு சென்று திருமறையை போதிப்பதுதான் தன்னுடைய லட்சியம் என மிக உறுதியாக இருந்தார். 1678ஆம் ஆண்டு இந்தியாவில் உள்ள கோவாவில் வந்து இறங்கிய ஜான் தி பிரிட்டோ இங்கிருந்த சூழ்நிலைகளை பார்த்துவிட்டு ஒரு இந்து சன்னியாசியை போன்று உடை உத்தரித்து தமிழ் மொழியை கற்றுக்கொண்டார். அதன் பின்னர் ஜான் தி பிரிட்டோ என்ற தன்னுடைய பெயரை அருளானந்தர் என மாற்றிக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவித்தார். அப்போது மதுரையை தலைமைப்பிடமாக கொண்டு மதுரை மிஷன் செயல்பட்டு கொண்டிருந்தது. சில காலத்திலேயே அதன் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஜான் தி பிரிட்டோ தொடக்கத்தில் தட்டுவாச்சேரி என்ற பகுதியில் மறைபோதக பணியை செய்து வந்தார். பிரிட்டோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதை கேட்ட மக்களில் பல பேர் மனமாறினார்கள், கிறிஸ்துவ மதத்தை தழுவிக்கொண்டார்கள். அப்போது அங்கிருந்த குறுநில மன்னர் அருளானந்தரையும் அவரைச் சேர்ந்த மக்கள் சிலரையும் சிறையில் அடைத்து பலவாறு கொடுமைகள் செய்தான். இதற்கிடையில் அந்த குறுநில மன்னனின் அரண்மனையில் இருந்த குதிரைகள், யானைகள் ஆகியன அனைத்தும் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் விழுந்தன. இதனால் பயந்து போன அந்த குறுநில மன்னன், அருளானந்தர் சாதாரண மனிதர் கிடையாது, அவர் இறை மனிதர், அதனால்தான் அவரை துன்புறுத்த அரண்மனையில் இருக்கும் உயிர்கள் நோயில் விழுகின்றன என்று உணர்ந்து அருளானந்தரையும் அவரோடு இருந்த அனைவரையும் விடுதலை செய்து அனுப்பி வைத்தான். அத்தோடு அப்பகுதியில் நற்செய்தியை அறிவிக்க வேண்டாம் என்றும் எச்சரித்து வைத்தான். அதன் பிறகு அருளானந்தர் தஞ்சாவூர் பகுதியிலிருந்து ராமநாதபுரம் பகுதிக்கு சென்று நற்செய்தியை அறிவிக்க தொடங்கினார். அப்பகுதியில் இருந்த சாதாரண மக்கள் அருளானந்தர் போதித்ததை கேட்டு மனம் மாறினார்கள், கிறிஸ்தவ மதத்தையும் தழுவினார்கள். இந்த நேரத்தில்தான் அருளானந்தருக்கு அவருடைய சொந்த மண்ணிலிருந்த அவருடைய நெருங்கிய நண்பரான இரண்டாம் பெட்ரோ என்பவரிடமிருந்து அழைப்பு வந்தது. அதனால் 1687ஆம் ஆண்டு அவர் போர்ச்சுகல் நாட்டிற்கு சென்றார். அங்கே மன்னன் இரண்டாம் பெட்ரோ அருளானந்தரை தன்னுடைய அரசபையில் ஆலோசகராக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆனால் நம் புனிதரோ இந்தியாவில் மறைபோதக பணியை செய்து தன்னுடைய உயிரை துறப்பதுதான் தனது கனவு, லட்சியம் என்று கூறி மறுத்துவிட்டார். சில நாட்களிலேயே போர்ச்சுகலிலிருந்து அருளானந்தர் மீண்டுமாக 1690ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு திரும்பினார். இந்தியாவிற்கு வந்த அருளானந்தர் மீண்டுமாக ராமநாதபுரம் பகுதியில் தன்னுடைய மறைபோதக பணியை இன்னும் சிறப்பாக செய்ய தொடங்கினார். அப்போது தடியத்தேவா என்னும் குறுநில மன்னன் நோய்வாய்ப்பட்டு கிடந்தான். அவனுக்கு பல்வேறு மருத்துவர்கள் வந்து சிகிச்சை அளித்தும் அவருடைய நோய் நீங்கவே இல்லை. இந்த நேரத்தில் அம்மன்னன் அருளானந்தரை குறித்தும் அவரால் நடக்கும் புதுமைகளை குறித்தும் கேள்விப்பட்டான். எனவே அவன் அருளானந்தரை தன்னுடைய அரண்மனைக்கு வரவழைத்து ஜெபிக்கச் சொன்னான். அருளானந்தர் அம்மன்னருக்காக இறைவனிடம் ஜெபிக்கத் தொடங்கினார். அற்புதமாக அவனிடமிருந்த நோய் அவனை விட்டு விலகியது. இதனால் அவர் அருளானந்தரிடமிருந்து திருமுழுக்கு பெற்றார். அவர் திருமுழுக்கு பெற்ற பிறகு கிறிஸ்துவின் போதனைகளை குறித்து இன்னும் அறிய தொடங்கினார். இதனால் 5 மனைவிகளோடு வாழ்ந்து வந்த அம்மன்னன் இயேசுவின் போதனைகளை கேட்ட பிறகு தன்னுடைய முதல் மனைவியை மட்டும் தன்னோடு வைத்துக்கொண்டு மற்ற 4 பேரையும் அவர்களுடைய வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். இம்மன்னரால் வீட்டிற்கு அனுப்பப்பட்ட 4 மனைவிகளில் ஒருவர் மன்னர் சேதுபதியின் சகோதரி. இச்செய்தியை கேட்ட மன்னன் சேதுபதி சீற்றம் கொண்டு கூலியாட்களை வைத்து இப்பிரச்சனைகளுக்கு காரணமாய் இருக்கும் அருளானந்தரை கொலை செய்ய திட்டம் தீட்டினார். 1693ஆம் ஆண்டு மன்னர் சேதுபதி அருளானந்தரை கைது செய்து பலவாறு சித்திரவதை செய்தான். பாழுங்கிணற்றில் தலைகீழாக இறக்கினான். பாறையிலிருந்து உருட்டிவிட்டான். இப்படியாக பல்வேறு விதமான சித்திரவதைகளை செய்தான். பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் அருளானந்தர் கொலைக்களமாகிய ஓரியூரை நோக்கி கட்டி இழுத்துச் செல்லப்பட்டார். அவருடைய உடலெங்கும் காயம் ஏற்பட்டு இரத்தம் வழிந்தோடி கொண்டிருந்தது. அப்போது அவர் புல்லூர் எனும் இடத்திற்கு அருகே சென்றபோது அருளானந்தர் நிலை கண்டு அவர் மீது பரிவு கொண்ட ஒரு இந்து பெண்மணி தன்னுடைய வீட்டிலிருந்து கொஞ்சம் மோர் கொண்டு வந்து அருளானந்தருக்கு குடிக்க கொடுத்தார். அதை அன்போடு பருகிய அருளானந்தர் அப்பெண்மணியிடம், இந்த ஊரின் பெயர் என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்மணி புல்லூர் என்று பதிலளிக்க அருளானந்தர் அவரிடம், இனிமேல் இது புல்லூர் என அழைக்கப்பட மாட்டாது, மாறாக நெல்லூர் என அழைக்கப்படும் என்று ஆசீர்வதித்து சென்றார். அவ்வாறு அவர் ஆசீர்வதித்து சென்றதால் இன்றளவும் அந்த ஊர் நெல் விளையும் ஊராக விளங்கி கொண்டிருக்கிறது. பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அருளானந்தரை ஓரியூருக்கு இழுத்துச் சென்றவன் அங்கே ஒரு கழுமரத்தில் ஏற்றி தலையையும் கைகளையும் கால்களையும் துண்டித்தான். இதனால் அருளானந்தர் ஓரியூர் மண்ணிலேயே ஆண்டவர் இயேசுவுக்காக மறைசாட்சியாக உயிர் துறந்தார். அருளானந்தர் இறந்த பிறகு 7 நாட்கள் தொடர்ந்து அவ்வூரில் மழை பெய்தது. அருளானந்தர் மறைசாட்சியாக உயிர் நீத்த செய்தியை கேட்ட போர்ச்சுக்கலில் இருந்த அவருடைய தாய் மிகவும் வருந்தி துக்கம் கொண்டாடுவோருக்கான ஆடையை உடுத்தி கொண்டார்.
ஆனால் அருளானந்தரின் நெருங்கிய நண்பரான இரண்டாம் பெட்ரோ, இது துக்கப்பட வேண்டிய காரியம் கிடையாது, மகிழ்ந்திருக்க வேண்டிய காரியம் என்று சொல்லி அந்த அன்னைக்கு அரசுக்குரிய உடைகளை அணிவித்து அவரை சிறப்பு செய்தான். புனித அருளானந்தர் சிவகங்கை மறை மாவட்டத்தின் பாதுகாவலராக விளங்குகின்றார். மேலும் இன்றளவும் அவர் மறவநாட்டு மாணிக்கம் என்று அனைத்து மக்களாலும் அன்போடு அழைக்கப்படுகின்றார். ஆமேன்.